ஹரி ஓம் மகா காளி.
கிராமங்களில் சிறு வயதுகளில் நானே நேராக பார்த்துருக்கிறேன். ஆனால் அந்த நடைமுறை இன்றளவும் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு விவசாய முதலாளியிடம் வேலை செய்கிற ஒரு தொழிலாளி வேர்வை சிந்தி முழுமையாக வேலை பார்த்துட்டு வந்து அந்த கூலியை வாங்கும்போது பயபக்தியாக வாங்குவார். நல்லா சந்தோஷமாக கொடுங்க சாமி, திருப்தியாக கொடுங்க அப்படிம்பார். அதாவது அந்த வாங்குகிற கூலி உழைத்து விட்டு வந்து வாங்குறார், அது அவர் உரிமை. அந்த உரிமையை கூட அவன் கொடுக்குறவன் எதையா நினச்சி கொடுத்தானா அந்த காசு ஒட்டாமல் போயிட்டுன்னா, அரிசி வாங்கலான்னு வச்சிருந்த காசு மருந்து கடைக்கு போயிட்டுன்னா என்னடா பண்ணுறதுன்னு ஒரு வார்த்தை என்ன பண்ணுவான் வாங்குகிற அந்த தொழிலாளி, நல்லா சந்தோஷமாக கொடுங்க முதலாளி அப்படின்னு கேட்பான். உழைப்புக்கு மேலாக ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ கேட்குறான், இது வந்து உகந்ததெல்லாம் அவன் பார்த்த வேலைக்கு கூடுதலாக கூலி கேட்குறான் அப்படின்னு முதலாளி உணர்ந்தாருன்னா அவர் நாசுக்கா சொல்லுவார், 10 ரூபா கூட கேட்குறடா நீ, 50 ரூபா தான் உனக்கு நியாயம், அதை நான் சந்தோஷமாக கொடுப்பேன், அதுக்கு மேலே கேட்டீங்கன்னா நான் சந்தோஷமாக எப்படி கொடுக்க முடியும் அப்படிம்பார். நீ என்னை அடாவடி பண்ணி கேட்டீன்னா நான் கொடுக்கிற தொகை வந்து என் மனம் மகிழ்ந்து குளிர்ந்து உனக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்காமல் போயிடுண்டான்னு சொல்லுவார். அதை அவன் புரிஞ்சுப்பான். இல்லை இல்லை நீங்கள் 10 ரூபா குறைச்சிக்கிட்டே கொடுங்க, திருப்தியாக கொடுங்க, அதுதான் வேணும் என்று அந்த தொழிலாளி சொல்லுவார். அந்த தொழிலாளியினுடைய பாரம்பரியத்தை அதனுடைய அடுத்த வம்ச விருத்திகளை போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா வம்சந்தோறும் வளர்ச்சியில தான் இருக்கும். கொடுத்தவனுக்கும் அப்படிதான் இருக்கும். இந்த கூலி கொடுப்பதற்கு கூட மனம் குளிர்ந்து கொடுக்கணும், அதை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பண்பாடு இருந்தது. இப்போ வந்து அந்த பண்பாடெல்லாம் இல்லை. எந்த ஒரு இடத்துலையும் ஒரு நியாயத்தராசு இல்லை. நம்மளை கேட்பார் இல்லை, கண்காணிப்பார் இல்லை. நம்ம வச்சதுதான் சட்டம், நம்ம போடுறது தான் ஆட்டோங்கிற ஒரு மனோபாவம் சமூகத்தில் அப்படியே பரவி கிடக்கு. அதனுடைய விளைவுகளில் இந்த மாதிரி ஜனங்களில் துன்ப துயரங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஒரு அதர்மத்தின் காரணமாக ஒரு பொருளை நாம் பெறுவது சரியல்ல, ஒரு கூலியை பெறுவது, ஒரு சன்மானத்தை பெறுவது சரியல்ல. ஒரு நியாயத்தின்படி வாழ்வோம், அதற்கு என்ன அமையுமோ அதுக்கு என்ன கிடைக்குமோ அது போதும்னு ஒவ்வொருத்தனும் நினைக்க ஆரம்பிச்சுட்டா அவனே சித்த புருஷன், அவனே இந்த உலகத்தினுடைய ஒரு பெரிய பரமாத்மா, அவனாலே இந்த உலகம் வந்து ஒரு பெரிய அமைதியை விருட்சமாக வளரும். அப்படியான ஒரு ஜனங்கள் வந்து இந்த பூமிக்கு தேவை. அத்தகைய ஒரு பூமியை வந்து மீண்டும் உருவாக்குவதற்குரிய முயற்சியில காலம் ஈடுபடும். ரொம்ப காலம் இதெல்லாம் விட்டு வைக்காது.
பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே வந்து ஒரு பெரிய ஞானம் வந்து விளைந்து கிடந்திருக்கு. ஆனால் அப்படி விளைந்த ஒரு ஞானம் வம்சாவளியாக எங்கேயோ போயிருக்கணும். ஆனால் இன்னைக்கு எல்லாம் ஒரு குருடர்களான ஒரு சமூகமாக இருக்கு. அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அறிந்துதான் பார்க்கையிலேன்னு எப்பயோ சொல்லிட்டு போயிட்டான். எவ்வளவு பெரிய விஷயம்! இந்த மனித உடம்புல 50 லட்சம் கோடி அணுக்கள் இயங்குகிறது, செல்கள் இருக்கு. இந்த உடம்பை இயக்குவதற்கு ஏராளமான படை வீரர்கள், ஊழியர்கள் அப்படின்னு ஒரு பெரிய கட்டமைப்பு செல்களுக்குள்ள இயங்குது. இந்த பிரபஞ்சம் எப்படியோ அது மாதிரி தான் இந்த உடல். ஜீவாத்மா பரமாத்மா இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா எப்பயோ வந்து இந்த தத்துவார்த்த விஷயங்களெல்லாம் எப்பயோ கண்டு உணர்ந்திருக்கிறாங்க. மரணிக்கிற ஆன்மாக்கள் வெளியேறுவதும் பிறப்பெடுப்பதற்காக ஆன்மாக்கள் பூமியை நோக்கி வருவதுமான ஒரு தொடர் நிகழ்வு நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அப்படி வருகிற போது பூமியை நோக்கி வருகிற அந்த ஆன்மாக்கள் சக பயணிகளோடு பேசிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும் பட்சத்தில் என்ன பேசிக்கொள்ளும்? நான் வந்து என் பையன் வீட்டிலே நாயா பிறக்கிறதுக்கு இப்போ போயிட்டுருக்கிறேன். நீங்கள் நான் வந்து போன ஜென்மாவில் ஒரு ஜாதியை மிக கடுமையாக திட்டுனேன், அதுக்கு பரிகாரமாக அந்த ஜாதியில் இப்போ நான் பிறக்கணும். ஒரு மதத்தை கடுமையாக இகழ்ந்த, இப்போ அந்த மதத்தில் நான் பிறக்கணும்னு சட்டமாயிடுச்சு. நான் இந்த பிறப்பில் இந்த நாட்டை ஆள்கிற நிலையை அடைவணும்னு குறிப்பு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ராஜ பிறப்பு எனக்கு. நான் ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டில் பிறந்து இறுதியில் சிறைக்கு போகணும்னு விதி. அது போன ஜென்மாவில் செஞ்ச ஒரு குற்றத்துக்கு பரிகாரமாக இப்போ பிறப்பெடுக்கிறேன். இப்படி எண்ணற்ற விஷயங்களை அவைகள் பகிர்ந்து கொள்ளும். இங்கிருந்து விடை பெறக்கூடியவர்கள் இந்த விடைபெறுகிற விண்கலத்தில் ஏறியதும் இன்னும் அண்ட சராசரத்தில் இத்தனை படிநிலைகள் இருக்கு, உலகங்கள் இருக்கு. இந்த பூமியில வாழ்ந்தது ஒரு மனிதன் கண் இமையை மூடி திறக்கிற கன நேரம் இருக்குல்ல, அவ்வளவுதான் மனுஷனுக்கு ஆயுள். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆயுளெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது இந்த பூமி தோன்றி ஒரு 560 கோடி ஆண்டுகள் உத்தேசமா ஆகிறதுன்னு வச்சுக்கிட்டா, அதுல உயிரினங்கள் தோன்றுவதற்கு ஏதுவாக பிராணவாயு ஆக்சிஜன் தோன்றி ஒரு 260 கோடி ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. அதன் பிறகு மெல்ல மெல்ல உயிரினங்கள் தோன்றி பரிணாம வளர்ச்சியில மனிதனாக உருவெடுத்து அந்த மனிதன் நவநாகரிகம் அடைந்து வரலாறு படைத்து இன்றைக்கு வாழ்ந்து விடைபெறுகிற இந்த ஒரு காலங்கிறது சற்றேறக்குறைய ஒரு 10,000 ஆண்டுகளுக்கான ஒரு வரலாறு தான். இந்த 10,000 ஆண்டுகளில் பல கோடி மனிதர்கள் இந்த பூமியில வாழ்ந்து மடிந்து பிறந்து வாழ்ந்து மடிந்து ஒரு சுழற்சி ஏற்பட்டிருக்குல்ல. அதுல கடைசியா சல்லடை போட்டு சலிச்சு இந்த பூமியில நிலைத்த பேரோட இருக்கிறது எத்தனை பேரு? பூமி முழுக்க பல்வேறு துறை சார்ந்த நபர்களாக பார்த்தீங்கன்னா பிரபல வரலாற்று அரசர்கள்லேருந்து இன்றைய விஞ்ஞானிகள்லேருந்து கலைஞர்கள்லேருந்து பார்த்தா ஒரு சில ஆயிரம் பேரை தான் நிலைத்த புகழோடு நாம் நினைவில் வச்சிருக்கிறோம். அவங்கள பேசுகிறோம், அவங்கள வரலாறாக்கி படிக்கிறோம். ஆனால் பிறந்தது இறந்ததும் பல்லாயிரம் கோடி மானுடர்கள் இந்த பூமியில தோன்றியிருக்கா, மறைஞ்சிருக்கா. மிச்சப்பட்டது இவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு மக உன்னத ஒரு ஆத்மாவாக நாம வாழ முயற்சிக்கலைனாலும் தர்மத்துக்கு அடிபணிந்து நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு மனசாட்சியை போற்றி வாழக்கூடிய ஒரு உத்தமராக வாழ்ந்தாலே நம்மளுடைய முடிவு காலத்துக்கு பிறகு நம்மளுடைய ஆத்மா மேலும் உயர்ந்த நிலைகளை எட்டும், நம் சந்ததிகளும் உயர்ந்த நிலையை எட்டுவார்கள். ஆக எந்த காலகட்டத்திலும் எதன் பொருட்டும் இந்த பூமியில் நிலையற்ற நிலையாமையின் மீது உள்ள கவர்ச்சியின் காரணமாக அதர்மத்தின் வழியில் ஒன்றை அடைவது என்பது அடியோடு வேண்டாம் என முடிவெடுங்கள். எது ஒன்று கிடைத்தாலும் இறைவன் நமக்கு தர்ம வழியில் கொடுக்கட்டும் என்று எண்ணுங்கள். அதுவே இந்த பிரபஞ்சம் நமக்கு வழிகாட்டுவதற்குரிய ஒரு ரகசிய குறியீடு. கவர்ச்சிகள் குறுக்கிடும், ஆசைகள் குறுக்கிடும், எந்த கணத்திலும் ஏமாந்து விடாதே. நியாய தர்மங்களை என்றும் இரு கண்களாக வைத்திரு என்று நாளும் பொழுதும் நாமே நமக்குள் ஜபம் செய்து கொள்ள வேண்டும். இந்த பாதையில பயணிப்போம், தான் சரி.
ஹரி ஓம் மகா காளி.